வணக்கம். 2024 டிசம்பர் 6 வெள்ளிக்கிழமை காலை வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. இன்றைய வானிலை அமைப்பு எப்படி? அடுத்த நிகழ்வு எங்கே உருவாகி இருக்கிறது? அது நகரும் வழித்தடம் எது? இதனால் அடுத்த சுற்று மழை எந்த தேதிகளில் தொடங்க இருக்கிறது? இந்த நிகழ்வு வலுப்பெற வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? மேலும் அடுத்தடுத்த நிகழ்வுகளின் எதிர்பார்ப்புகள் பற்றிய எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. காலை வணக்கத்துடன் ராஜா. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய வானிலை அமைப்பு. தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா நிலவுது. இது தற்பொழுது மேற்கு நோக்கி பயணித்துள்ளது. அதனால் இன்று முதல் வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு வாய்ப்புகள் குறைவு. வரும் நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இதனால் ஒரு சில இடங்களில் லேசான மழை முதல் மிதமான மழை தான் பொழியும் ஒரு சில இடங்களில். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வறண்ட வானிலையே நிலவும். டிசம்பர் 10ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா வறண்ட வானிலையே நிலவும் தமிழகத்தில். பனிப்பொழிவு வந்து பார்த்தாக்கா இருக்கும், நல்ல ஒரு குளிர் இருக்கும், பகலில் நல்ல ஒரு வெயில் நிலவக்கூடும். இது போன்ற வானிலையே நிலவும் டிசம்பர் 10ஆம் தேதி வரை. ஏற்கனவே தமிழகத்தில் கரையை கடந்து போன பெஞ்சல் புயலால் குறிப்பாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்கள், புதுச்சேரியிலையும் வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிகமாக இருந்தது. அதே போல் திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்கள்லேயும் ஒரு சில இடங்களில் மழையின் அளவு வந்து பார்த்திங்கன்னா வழக்கத்தை விட வந்து பார்த்தாக்கா அதிகமாக இருந்தது. இதுவரை இல்லாத அளவிற்கு வந்து பார்த்தாக்கா பெரும் மழைப்பொழிவு குறுகிய நேரத்தில் ஏற்பட்டு பெரும் பாதிப்பை வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தியது. குறிப்பாக நமக்கு திருவண்ணாமலையில் பெய்த அதி கனமழை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாத்தனூர் அணை நிரம்பி அது திறக்கப்பட்டது. இதனால் விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு ஒரு பக்கம். இதனால் இன்னும் விழுப்புரம் வந்து பார்த்திங்கன்னா மீளா துயரத்தில் வந்து பார்த்தாக்கா இருக்குது. ஒவ்வொரு விவசாயிக்குமே வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் 50,000 வரை வந்து பார்த்திங்கன்னா இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அடுத்து தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதியில் வரும் 7ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் 10, 11 ஆகிய தேதிகளில் மேற்கு வடமேற்கு திசையில் வந்து பார்த்தாக்கா நகரக்கூடும். நகர்ந்து 11, 12 ஆகிய தேதிகளில் தென்மேற்கு வங்கக்கடலில் தமிழ்நாடு, இலங்கை கடலோர பகுதிகளை நோக்கி வந்தடையக்கூடும். இதனால் தமிழகத்தில் அடுத்த சுற்று மழைப்பொழிவானது வரும் டிசம்பர் 11 முதல் தொடங்க இருக்கிறது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டால் கண்டிப்பாக இது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட வலுவடைய வாய்ப்பு இருக்கிறது. வரும் நாட்களில் நாம் அதை தெளிவாக சொல்லிவிடலாம். இந்த நிகழ்வால் டிசம்பர் 11 முதல் 16 வரை தமிழ்நாட்டில் பரவலாக கனமழை முதல் மிக கனமழை பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு சிறப்பான மழையை வந்து பார்த்தாக்கா இது கொடுக்கும். ஏன்னாக்கா இதனுடைய பாதை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது நகர்ந்து வந்து இது வட இலங்கையை வந்து பார்த்தா கடந்து நமக்கு மன்னார் வளைகுடா வழியாக இது தமிழகத்தை கடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். அப்படியே மேலே போனாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டெல்டா, தெற்கு டெல்டா வழியாக தான் வந்து பார்க்க போகும். அதனால் இது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழைப்பொழிவாக கொடுக்கும். அதே சமயம் வட கடலோர மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தாக்க ஒரு சிறப்பான மழையை வந்து பார்த்தாக்கா இது கொடுக்கும். இப்போ வானிலை சூழல்கள்லாம் பார்த்தோம்னா எம்ஜேஓ அலைவு மற்றும் ராக்பி அலைவு ஆகிய ரெண்டு அலைவுகள் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கிந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென் சீன கடல் பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது நிலவி வருகிறது. இந்த எம்ஜேஓ அலைவு, ராக்பி அலைவு அடுத்த 2 வாரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தென் சீன கடல் மற்றும் அதனை ஒட்டி மேற்கு பசிபிக் கடல் பகுதியில் கடல் சார்ந்த அலைவுகள் தமிழகத்திற்கு மிக சாதகமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து இன்று முதல் டிசம்பர் 10 வரை தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வறண்ட வானிலையே நிலவும். இதனால் தமிழக கடலோர பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை மீண்டும் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடல் சார்ந்த அலைவுகள் மற்றும் கடல் வெப்பநிலையும் சாதகமாக மாறுவதாலும் டிசம்பர் 10ஆம் தேதிக்கு மேல் டிசம்பர் 25ஆம் தேதி வரை மீண்டும் பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. இதன் காரணமாக டிசம்பர் மாதத்தில் இயல்பாக சராசரி மழையை காட்டிலும் அதிகமாக மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இயல்புக்கு அதிகமாக மழை பெய்யும். தென் மாவட்டங்களில் இயல்பான மழை அளவு பெய்யும். உள் மாவட்டங்களிலும் இயல்பை ஒட்டிய மழைப்பொழிவு இருக்கும். இந்த ஆண்டு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 சுற்று மழை வந்து பார்த்தாக்க இருக்குங்க. இந்த பருவமழையில் இன்னும் நமக்கு 3 சுற்று மழை வந்து பார்த்தாக்க பொழிய இருக்குது. 4வது சுற்று, 5வது சுற்று, 6வது சுற்று என 3 சுற்றுகள் வந்து பார்த்தாக்க இருக்குது. இதில் 4வது மற்றும் 5வது சுற்றுகள் வந்து பார்த்தாக்க ஒரு தீவிரமான மழைப்பொழிவை வந்து பார்த்தாக்க நமக்கு கொடுக்கும். இதில் 4வது சுற்று மழையாக டிசம்பர் 11 முதல் 16 வரை ஒரு தீவிர 4வது சுற்று மழைப்பொழிவாக வந்து பார்த்தாக்க இருக்கும். இது தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து பார்த்தாக்க உருவாக இருக்குது. இது அடுத்தடுத்து வரும் நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இது வலுவடையத்துக்கு வாய்ப்பு இருக்கா, காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகுமா என்பது நம்ம கணித்து சொல்லிடலாம்.
இது முடிஞ்ச உடனே அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உடனேவே வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது சுற்று மழை வந்து பார்த்தாக்கா அது ஒரு மிக தீவிர மழைப்பொழிவாக இருக்கும். அது தென் சீன கடல்லேருந்து அந்தமான் கடல் பகுதிக்கு வரக்கூடிய ஒரு தீவிர நிகழ்வாக இருக்கும். இது கண்டிப்பாக ஒரு புயல் நிகழ்வாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. இது டிசம்பர் 18 முதல் 25 வரை இது தமிழ்நாடு முழுவதும் ஒரு தீவிர மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தும். அடுத்து டிசம்பர் கடைசி வாரத்தில் ஒரு நிகழ்வு இருக்குங்க. இந்த நிகழ்வால் தென் மாவட்டங்கள் வந்து பார்த்தாக்கா நல்ல மழை, ஒரு நல்ல ஒரு மழை பொழிவு வந்து பார்த்தாக்கா பெறும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தான் இருக்கும். தென் மாவட்டங்களை நோக்கி தான் வந்து பார்த்தாக்கா வரும். ஆகவே இது நிறைய மழையை வந்து பார்த்தாக்கா இன்னும் நிறைய மழை இருக்குது தமிழ்நாட்டில். இன்னும் 30 நாட்கள் வந்து பார்த்தாக்கா மழை இருக்குது. அனைத்து மாவட்டங்கள் மற்றும் அனைத்து பகுதிகளில் உள்ள அனைத்து இடங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிய இருக்குது. ஏன்னாக்கா நிறைய பேர் இன்னும் தென் மாவட்டத்தில் மழை இல்லை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டத்துலேயும் போதிய மழை இல்லை. அதே போல் தெற்கு டெல்டாவுடைய உள் மாவட்டங்கள்லையும் இன்னும் சில பகுதிகளில் மழை பொழியலை. இப்போ வந்த பெஞ்சல் புயல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அது போன வழித்தடங்கள்லாம் ஒரு நல்ல மழையை கொடுத்துட்டு போயிருக்கு. அது குறிப்பாக வட தமிழ்நாடு முழுவதுமே வந்து பார்த்தாக்கா ஒரு நல்ல மழைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான மழையே பொழிஞ்சிது. அவங்களுக்கெல்லாம் இனிமேல் மழையே கூட தேவையில்லை. ஆனால் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையை எதிர்பார்க்குறாங்க. அவங்க நமக்கு மழை இருக்கா இத்தோட போய்த்தான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கின்னு இருக்காங்க. இன்னும் நமக்கு 3 சுற்று மழைகள் இருக்குது. நமக்கு இன்னும் 30 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிய இருக்குங்க. இந்த 30 நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா இல்லை 3 சுற்று மழை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான மழை வந்து பார்த்தாக்கா இருக்குது. உங்களை டிசம்பர் 11லேருந்து டிசம்பர் 25 வரை வந்து பார்த்தாக்கா ஒரு தீவிரமான மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா தமிழகத்தில் இருக்குது. அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்தாக்கா மழை பொழிய இருக்குது. வடகிழக்கு பருவமழை 2024 தமிழ்நாடு மற்றும் புதுவையில் அக்டோபர் 1 முதல் டிசம்பர் 5 நேற்று வரை பெய்த மழையளவு. தமிழகத்தில் இதுவரை பதிவான மழை 447.4 மில்லிமீட்டர். இயல்பாக இந்த காலகட்டத்தில் பொழிய வேண்டிய மழை 376.9 மில்லிமீட்டர். இதுவரை தமிழகத்தில் 19% அதிகமாக மழை பொழிந்துள்ளது. தமிழகத்தில் இதுவரை அதிகமாக, அதாவது இயல்பான மழை இதுவரை பதிவான மழையிலே அதிகமாக மழை பொழிந்த மாவட்டங்கள் விவரங்கள்: சென்னையில் 27% கூடுதலாக மழைப்பொழிவு பொழிந்துள்ளது. கோவை 52%, கடலூர் 1%, தர்மபுரி 63%, திண்டுக்கல் 14%, கள்ளக்குறிச்சி 39%, விழுப்புரம் 71%, வேலூர் 28%, திருச்சிராப்பள்ளி 19%, திருவண்ணாமலை 47%, திருவள்ளூர் 17%, திருப்பூர் 29%, திருப்பத்தூர் 94%, திருநெல்வேலி 3%, திருவாரூர் 7%, சிவகங்கை 26%, தஞ்சாவூர் 7%, சேலம் 57%, ராணிப்பேட்டை 31%, ராமநாதபுரம் 25%, புதுக்கோட்டை 26%, புதுச்சேரி 10%, நீலகிரி 3%, நாமக்கல் 37%, நாகப்பட்டினம் 24%, மதுரை 23%, கிருஷ்ணகிரி 84%, கரூர் 16%, காரைக்கால் 23%, ஈரோடு 7%, கன்னியாகுமரி 6% என இத்தனை மாவட்டங்களில் மழை வந்து பார்த்திங்கன்னா இயல்புக்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிந்துள்ளது. இதுவரை தமிழகத்தில் குறைவாக மழை பொழிந்த மாவட்டங்கள் கொஞ்சம்தான் இருக்குது. அரியலூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, பெரம்பலூர், தென்காசி, தேனி, தூத்துக்குடி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் மட்டும் மழை இதுவரை குறைவாகவே பதிவாகியிருக்கு. மறுபடியும் சொல்கிறேங்க நான், இன்னையிலேருந்து நமக்கு டிசம்பர் 10 வரை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வறண்ட வானிலையே நிலவும். மழைப்பொழிவிற்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் குறைவு. ஏதாவது ஒரு சில இடங்களில் லேசான மழை, மிதமான மழை வந்து பார்த்தாக்கா பொழியலாம். எங்கேயாவது ஒரு சில இடத்துல. பெரும்பாலும் மழைப்பொழிவு இருக்காது. டிசம்பர் 10க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த சுற்று மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா தொடங்க இருக்குது. டிசம்பர் 11லேருந்து 16 வரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மழைப்பொழிவு இருக்குது. இது இலங்கை அருகே உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியால் உங்களுக்கு மழை கொடுக்க இருக்கிறது. அதற்கடுத்து உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் 18லேருந்து 25 வரை வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்குது. அதனால் இன்னும் நிறைய மழைப்பொழிவுகள் வந்து பார்த்தாக்கா இருக்குது. அனைத்து பகுதிகளுக்கும் மழை பெய்யும். பெய்யாத இடங்களுக்கும் வந்து பார்த்தாக்கா மழை பெய்யும். நாமளும் ஏற்கனவே சொன்னது போல தான் நடந்துங்கன்னு இருக்குது. அங்கெல்லாம் கரையை கடக்குன்னு சொல்லிட்டு அப்பயிலேருந்தே வந்து பார்த்தா சொல்லியிருந்தோம். அது கரையை கடக்கக்கூடிய இடங்கள், அதாவது அந்த இடம் ஃபுல்லாகவே வெள்ளக்காடாக மாறும்னு சொல்லிட்டு சொன்னோம். அதே போல் வெள்ளக்காடாகவே வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்குது. இப்போ அடுத்தது வரக்கூடிய நிகழ்வு வந்து பார்த்தாக்கா தென் மாவட்டங்கள் டெல்டாவை நோக்கி வரும். எங்கே மழை பொழியுதோ அங்கே குறைந்த நேரத்தில் அதி கனமழை வந்து பார்த்தாக்கா கொடுக்கும் ஒரு சில மாவட்டங்கள், ஒரு சில இடங்களில். அதனால் அங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாயமும் வந்து பார்த்தாக்கா இருக்கும். ஆகவே இன்னும் நிறைய மழை இருக்குது. விவசாயிகள் அனைவரும் எமது வானிலையை அறிந்து திட்டமிட்டு வேளாண்மை செய்து பயன்பெறுங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.